வணக்கம் நண்பர்களே. கணவன் மனைவி சண்டை போட்டு பிரிஞ்சுக்கிறாங்க, அவங்கள எப்படி ஒன்று சேர்த்துவது, இதுக்குள்ளான முறையை சொல்கிறேன். இந்த பூஜை வந்து தெய்வ சக்தி இறக்குறவங்க செய்யுங்க. நான் யூடியூப்பில் சொல்லியிருக்கிற வீடியோவை அனைத்துமே வந்து நீங்கள் தெய்வ சக்தி இறக்குறவங்க செய்தால் கண்டிப்பாக வெற்றியாகும். தெய்வ சக்தி இல்லாதவங்க நீங்கள் செய்தால் ஒருபோதும் வெற்றியாகாது, தோல்விதான் ஆகும். இதை தெரிஞ்சுக்கங்க. நான் மேலே கொடுக்கப்பட்டுள்ள அந்த சக்கரத்தை ஒரு செப்பு தகட்டில் வரைஞ்சிக்கங்க. வரைந்து அதுக்கு கீழே யார் யார் பிரிஞ்சுக்கிறாங்களோ அவங்களுடைய பேரை எழுதுங்க. எழுதிய பிறகு இந்த தகட்டுக்கு கண்டிப்பாக வசிமை பூசணும். வசிமை பூசிய பிறகு தலை வாழையில விரித்து சாதாரண படையல், பூ பழம் தேங்காய் வெத்தலை பாக்கு சாதாரண படையல் வைத்து மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி வைங்க. பிடிச்சி வச்சு அதுக்கும் பக்கத்தில் இந்த தகட்டை வச்சுருங்க. வைத்து யார் யார் பிரிஞ்சுக்கிறாங்களோ அவங்களுடைய அழுக்கு துணி அல்லது தலைமுடி அல்லது ஃபோட்டோ, எந்த பொருள் கிடைச்சாலும் சரி, அந்த பொருளை வந்து அந்த தகட்டு மீது வைங்க. வைத்து மோகினி மந்திரத்தை 1800 ஜபிக்கணும். மோகினி மந்திரம் சொல்கிறேன். ஓம் நமோ பகவதி பாலமோகினி இன்னாருக்கு இன்னார் வசியமாகணும் வசி வசி கும்பட் சுவாகா. இந்த மந்திரத்தை வந்து 1800 ஜபித்து வெள்ளை எருக்கலஞ்செடி அடியில் நீங்கள் புதைச்சிட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக பிரிஞ்சுவீங்க, ஒன்றா சேர்ந்துடுவாங்க. ஆனால் தெய்வ சக்தி இறக்குறவங்க அந்த பூஜை செய்யுங்க. தெய்வ சக்தி இல்லாதவங்க யாருமே நீங்கள் ட்ரை பண்ணாதீங்க. ஆனால் கண்டிப்பாக அந்த தகட்டுக்கு வசியமை பூசணும், அப்போ தான் வெற்றியாகும். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தா எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மாந்திரீகத்தில் உங்களுக்கு எந்த டவுட் இருந்தாலும் சரி எனக்கு ஃபோன் பண்ணிங்களே, கண்டிப்பாக நான் சொல்கிறேன். நன்றிங்க.